டெல்லியில் வைத்து சம்பவம் செய்த மோடி, நாடே எதிர்பார்த்தது நடந்தது. கெஜ்ரிவாலுக்கு பெரிய பல்ப். delhi சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தனது தேர்தல் அறிக்கையின் முதல் பகுதியை கடந்த வாரம் பாஜக வெளியிட்டது. அதன் இரண்டாம் பகுதியையும் சமீபத்தில் வெளியிட்டது பாஜக. MP anuragthakur அதனை வெளியிட்டார். அந்த தேர்தல் வாக்குறுதியில் ஏழை மாணவர்களுக்கு அரசு கல்வி நிறுவனங்களில் கேஜி முதல் பிஜி வரை இலவச கல்வி வழங்கப்படும், delhi இளைஞர்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவதற்கு 15,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் போன்ற மக்கள் நல வாக்குறுதிகள் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி delhi மக்களிடமும் பாஜக தொண்டர்களிடமும் ஆன்லைனில் கலந்துரையாடினார். அப்போது அவர் கூறியதாவது: நாட்டில் இளைஞர் சக்தி மிகவும் முக்கியமானது. கடந்த 10 ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப்கள் மற்றும் பிற திட்டங்கள் வாயிலாக இளைஞர்களுக்கான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி இளைஞர்களை ஏமாற்றுகிறது. delhi இளைஞர்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றனர். ஆம் ஆத்மியின் பொய்களால் அவர்கள் சோர்வுற்றிருக்கிறார்கள். பாஜக ஆட்சிக்கு வந்ததும் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வருவோம். டெல்லியை ஸ்டார்ட் அப் ஆக மாற்றும் பள்ளிகளுக்கு நிறைய செய்திருப்பது போன்று ஆம் ஆத்மி பேசி வருகிறது. ஆனால் அவர்கள் எதுவும் செய்யவில்லை என்பது மக்களுக்கு தெரியும். டெல்லியில் இருக்கும் அனைத்து அரசு பள்ளிகளையும் பாஜக சீர் செய்யும். அதை கருத்தில் கொண்டுதான் நமது தேர்தல் அறிக்கையில் கேஜி முதல் பிஜி வரை இலவச கல்வி வழங்கப்படும் என உறுதியளித்திருக்கிறோம். ஆம் ஆத்மி மீது தங்களுக்கு இருக்கும் கோபத்தை வெளிப்படையாக மக்கள் வெளிப்படுத்துகின்றனர். அந்த கட்சியை அவர்கள் கேள்வி கேட்டு அதன் வாக்குறுதிகளை நினைவூட்டுகிறார்கள். டெல்லியில் மது கிடைக்கிறது, ஆனால் குடிநீர் தான் இல்லவே இல்லை. ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸை பெண்கள் நம்பவில்லை. பஞ்சாப் மாநிலத்தில் ஆம் ஆத்மி கட்சி பெண்களுக்கு பணம் தருவதாக வாக்குறுதி தந்தது. ஆனால் எதுவும் நடைபெறவில்லை. பொய்களை அடிப்படையாக கொண்ட கட்சி ஆம் ஆத்மி. அதுவே பாஜக உண்மையை அடிப்படையாக கொண்ட கட்சி. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசாவில் பல்வேறு திட்டங்களின் மூலம் பெண்களுக்கு பணம் தருவதாக உறுதியளித்தோம். அதை நிறைவேற்றியும் இருக்கிறோம். டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி மக்கள் முன் அம்பலப்பட்டு தன்னுடைய அடித்தளத்தை இழந்து வருகிறது. அதனால்தான் நாள்தோறும் புதிய புதிய அறிவிப்புகளை வெளியிடுகிறார்கள். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 50% மேற்பட்ட வாக்குகளை பெறுவதை இலக்காக நிர்ணயம் செய்து செயல்பட வேண்டும். ஆம் ஆத்மியை தோற்கடிக்க இதுவரை இல்லாத அளவில் வாக்குப்பதிவு நடப்பதை தொண்டர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். தேர்தலில் பாஜகவின் வாக்குச்சாவடி ஊழியர்களின் பலம் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை உறுதிப்படுத்தும் என்று பிரதமர் நரேந்திர மோடி பேசினார்.